என் ஆர் ஜி எஸ் திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் பணிகளை ஊராட்சி தலைவருக்கு வழங்காமல் ஆளும் கட்சியினருக்கு வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் பாலானந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கவேல் என் ஆர் ஜி எஸ் திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் பணிகளை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வழங்காமல் ஆளும் திமுக கட்சியை சேர்ந்தவருக்கு வழங்கப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டி நெத்தியில் பட்டை நாமத்துடன் கோஷங்களை எழுப்பி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்தனர். மேலும் என் ஆர் ஜி எஸ் திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் பணிகளை ஊராட்சி மன்ற தலைவருக்கு வழங்கக் கோரி பலமுறை அதிகாரிகளுக்கு மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததை கண்டித்து இன்று பட்ட நாமத்துடன் வழங்கிடு வழங்கிடு ஊராட்சி நிதியை வழங்கிடு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே பாலானந்தல் ஊராட்சியை ஏமாற்றாதே என பல்வேறு கோஷங்களை எழுப்பி ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கவேல் மற்றும் கிராம பொதுமக்கள் உடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
கொள்ள அடிக்கிறான், கொள்ள அடிக்கிறான், ஆளுங்கட்சிக்காரன் கொள்ள அடிக்கிறான். விற்கிறார், விற்கிறார்.
நான் அப்படியே கொஞ்சம் தூரம் ஓரம்.
பணத்துக்காக ஊராட்சி தலைவர் நிதியை கொடுக்காமல் விற்கிறார்.
அண்ணா
இல்ல, ரொம்ப வேணாம் சார், சொல்றத புரிஞ்சுங்க.
மாவட்ட ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர், பாலாந்தல் ஊராட்சிக்கு பிச்சை போடு, பிச்சை போடு.
போதும் போதும், அங்கே அங்கே அங்கேருந்தே சொல்லு, அங்கேருந்தே சொல்லு. அண்ணா நில்லு, அங்கே தான்
மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, பிச்சை போடு, பிச்சை போடு.
நில்லுங்க, நில்லு, அங்கே நில்லு, அப்படியே இல்லை, அப்படியே நின்று பேசு.
பாலாந்தல் ஊராட்சிக்கு பிச்சை போடு. நானு விடவே மாட்டேன். நானு என்னுடைய நிதி, ஊராட்சி மன்ற நிதி கட்சிக்காரர் எடுத்து வேலை செஞ்சா தலைவர் எதுக்காக நாங்க இதுன்றோம்? பதினஞ்சு நாளா இருபது நாள் ஆகுது ஆர்டர் வந்து. அந்த ஆர்டர் காப்பியை பிடிஓ கிட்ட போய் நானும் கேட்கறேன், உனக்கு தான் தலைவரை கொடுக்குறேன், உனக்கு தான் தலைவரை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஒர்க் ஆர்டரை கொடுக்காம எங்க கிளர்க்கை மிரட்டி ஆளுங்கட்சிக்காருக்கு வாங்கி தராங்க அந்த ஒர்க் ஆர்டரை.